ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, உங்களுடைய பொங்கல் எப்படி celebrate ஆகும், அதுக்கப்புறமா வந்து போகிக்கு என்னக்கா பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலி நாங்கள் போகிக்கு அப்படின்னாக்க ஊர்லன்னும் போது கொஞ்சம் ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க. பட் இங்கே சென்னையில் அப்படின்றதுனால ரொம்ப எதுவும் பெருசாக இது பண்ணிக்க மாட்டோம். பட் ஒரு துணி எரிக்கணுமே அப்படின்ற கடமைக்காக நம்ம பழைய தலைக்காணி எல்லாம் இருக்குல்ல, பொல்யூஷன் இல்லாமல் இருக்கிற அந்த பொருட்கள் மட்டும் நான் எடுத்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 2 தலைக்காணி வருஷத்துல ஒரு 2 தலைக்காணி பொல்யூஷன் இல்லாத மட்டும் எடுத்துப்பேன். ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம குழந்தையெல்லாம் இருக்கிறதுனால நாங்கள் வாங்கிட்டே இருப்போம். அது வந்து வருஷம் முடிஞ்ச உடனே அதை வந்து இது பண்ணிப்போம். இப்போ பழைய காலத்துல அப்படின்னாக்க பாய் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு வருஷம் தான் தாங்கும். அதுக்கு அடுத்து வந்து எல்லா வீடையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு போகியில எதெல்லாம் தேவையில்லையோ எல்லாத்தையுமே வந்து எடுத்து எரிச்சிடுவாங்க. இப்போ நம்ம அப்படியெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு எரிக்க முடியாது இல்லையா? அதனால ஜஸ்ட் வந்து ஒரு 2 தலைக்காணி மட்டும் ஒரு 12 மணிக்கு மேலே லக்கி முழிச்சிட்டு இருந்தா கூட்டிட்டு போகுவேன். அப்படி இல்லை அப்படின்னாக்க காலையில ஒரு 3 மணிக்கு அது மாதிரி ஃப்ளாட்ல எல்லாரும் வருவாங்க. அவங்க கூட சேர்ந்து போகி celebrate பண்ணுவோம். திரும்ப வீட்டுக்கெல்லாம் வந்து வீடை திரும்பவும் சுத்தமாக பெருக்கி தொடச்சிட்டு வீடு ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீனிங் வீலாக் நான் கண்டிப்பாக ஈவினிங் இல்லை ஒரு நாள் 2 நாளில் போட்டுறேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே நான் வந்து இது பண்ணிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க முதல்ல சாமி கும்பிட்டுருவோம் காலையிலேயே. எப்படின்னாக்க நம்ம ஊர்லலாம் வந்து நான்வெஜ் செய்வாங்க, நாங்களும் நான்வெஜ் செய்வோம் இங்கே. ஆனால் படையல் வந்து என்ன பண்ணுவோம்னா வெறும் பச்சரிசி பொங்கிட்டு அது கூட தயிர் ஊற்றி நாங்கள் வந்து ஒரு சாமிக்கு வந்து, அதாவது நம்ம போகி அப்படின்றது நம்ம குலதெய்வத்துக்கு சாமி கும்பிட்ற மாதிரி தான். அதனால குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு வேண்டி படையல் போட்டு விட்டுருவோம். அதுக்கப்புறமா வந்து நான்வெஜ் ஏதாவது எடுத்து கண்டிப்பாக செய்வோம். தலைக்கெல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு போகி செலிப்ரேஷன் நல்லா பண்ணுவோம். அப்புறமா வீட்டில் வந்து கண்டிப்பாக லக்கிக்கு வந்து ஒரு மூலம், ஏன்னா போகியோ போகி அப்படின்ட்டு நான் ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்கேன். அவனும் இப்போ 2 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்ததுனால அதை அடிச்சு பழக்கம் பண்ணியிருக்கான். ஸோ ஜாலியாக குழந்தைங்க கூட சேர்ந்துக்கிட்டு கீழே கொஞ்ச நேரம் விளையாட விடுவேன். அப்போ வந்து லக்கி போகியோ போகி அப்படின்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ண வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைங்களுக்கு மோளம் அடிக்க விட்டு ஜாலியாக விளையாட விடுவேன். நான்வெஜ் மதியம் வந்து சாப்பிடுவோம். காலையில வந்து நாங்கள் சாமிக்கு என்ன பிரசாதம் பண்றோம், அந்த பச்சரிசி பொங்கலும் தயிரும் கூட வந்து வாழைப்பழமும் வச்சு அதை வந்து படையல் போட்டுப்போம். அப்புறமா பொங்கல் அப்படின்னும் போது இன்னைக்கே, அதாவது போகி அன்னைக்கே நான் வந்து திரும்பவும் வீடு எல்லாம் சுத்தம் பண்ணிடுவேன் ஈவினிங் நைட்டுக்கா. ஏன்னா வந்து நான்வெஜ் செஞ்ச எல்லா பொருளையுமே சுத்தமா கிளீன் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து காலையில போகி அன்னைக்கு மறக்காம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா நம்ம வீடு எல்லாமே சுத்தம் பண்ணிடுவோங்க. கஷ்டப்பட்டு 2 நாள் ஒரு வாரம் டைம் எடுத்து கிளீன் பண்ணுவோம். ஆனா சாம்பிராணி காட்டவே மாட்டோம் ஹைப்பா. ஏன்னா நம்ம அது மறந்தே மறந்துடும். சாம்பிராணி காட்டுறது எதுக்கு அப்படின்னா நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இருக்கு, கெட்ட சக்தின்னு ஒண்ணும் கிடையாது. கெட்ட எண்ணங்கள், இந்த வாசனை வரும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? நம்ம மனசுக்குள்ளேயே ஒரு தோணுது இல்ல, அந்த மாதிரி வீடு ஃபுல்லாவும் வந்து தயவு செஞ்சு சாம்பிராணி காட்டுங்க. சாம்பிராணி ஃபுல்லா வீடு ஃபுல்லாவும் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிடுங்க. நாளைக்கு போகி அன்னைக்கு காலையில கொஞ்சமா பச்சரிசி பொங்கி நம்ம குலதெய்வத்துக்கு உட்கார்ந்து வீட்டுல படையல் போட்டு, ஏன்னா நான்வெஜ் செய்யறவங்க செய்யுங்க, ஆனா முதல்ல காலையிலேயே சாமி கும்பிட்டுருங்க. கும்பிடும் போது தயிர், அது கூட வந்து ஒரு வாழைப்பழம் போட்டு நம்ம தளிகையெல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலுங்க குலதெய்வத்தோடைய அனுகிரகம் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா நடக்கும். ஒரு கல்யாணம் ஆகணும்னா போய் பொங்கல் வச்சுட்டு வாங்க அப்படின்வாங்க. ஒரு குழந்தை பொறக்கணும்னா போய் பொங்கல் வச்சுட்டு வாங்க. ஒரு வளகாப்பு பண்ணா பொங்கல் வச்சுட்டு வாங்க. எதுக்கு? குலதெய்வத்துக்கு. வேற எதையுமே பெருசா சொல்ல மாட்டாங்க. அதனால குலதெய்வத்தை நல்லா மனசுல நினைச்சு வேண்டிக்கோங்க. ஏதோ ஒரு காரியம் தடைப்பட்டு இருக்கு, நிறைவேறாமே இருக்கு அப்படின்னாக்க குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க. என்னன்னாக்க உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா ஓகே, தெரியல அப்படின்னாக்க நம்ம தமிழர்கள் எல்லாருக்குமே குலதெய்வம் தெரியல அப்படின்னா ஒரே ஒருத்தர் தாங்க, நம்ம முருகர், தமிழ் கடவுள் முருகர். அவரை வேண்டிக்கோங்க. குலதெய்வம் எங்களுக்கு என்னன்னு கிளியரா தெரியல, எங்களால அங்க போயிட்டும் வர முடியாது, எங்களுக்கு தெரியல அப்படின்னும் போது நீங்க முருகரை நினைச்சு வேண்டிக்கிட்டு நாளைக்கு படையல் போடுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் நமக்கு ரொம்ப நல்லதா அமையும். இது மாதிரி போகி celebrate பண்ணுங்க. உங்களால வந்து எதையுமே எரிக்க முடியல அப்படின்னாலும் மனசுல நிறைய விஷயங்கள் வந்து அழுக்கு மறிக்கும். அழுக்கு மறினா நம்ம யாரும் நம்ம கெட்டு போகணும்னு யாரையும் நினைக்க மாட்டோம். ஆனா நம்மளையே இவங்க எப்ப பார்த்தாலும் ஏதாவது ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு நம்ம நிறைய நேரம் நம்ம மத்தவங்களை பத்தி யோசிச்சுட்டே இருப்போம். அவங்க தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்றாங்க, அவங்க தான் நம்மளை பத்தி பேசுறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு நினைச்சு நம்ம தான் நிறைய நேரம் அவங்கள பத்தி யோசிக்கிறோம். அந்த மாதிரி என்ன எல்லாத்தையுமே போகி அன்னைக்கு விட்டுலான்னு யோசிங்க. ஏன்னா யாரு வேணுமானா நம்மள என்ன வேணுமானு நினைக்கட்டோங்க. நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் வருஷங்களும் கடந்து வரும்போது யாராவது ஒருத்தர் நமக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒருத்தர் அமைவாங்க, கண்டிப்பா அமைவாங்க. ஏன்னா அது நம்ம மனசு முதல்ல நம்மள அவங்க டிஸ்டர்ப் பண்றாங்களோ இல்லையோ நம்மளே யோசிச்சுப்போம். நமக்கான எதிரியை நம்மளே தேடி வச்சுப்போம் நம்ம மனசுல. இவங்க நம்மளதான் பாக்குறாங்க, இவங்க நம்ம விஷயத்தை தான் பேசுறாங்க அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி யார் வேணும்னு என்ன வேணும்னு யோசிப்போம். நம்ம வாழ்க்கை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். ஓகேவா? ஸோ அதனால நீங்க எல்லாருமே போகி அன்னைக்கு முடிஞ்சா வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன பொருள் எரிக்க முடியும் அப்படின்னா ஒரு துணி ஏதாவது இருந்தா கூட இது பண்ணி விடுங்க. அப்படி இல்லைனாலும் நீங்க குலதெய்வத்துக்கு மட்டும் காலையில படையல் போட்டு சாமி வேண்டிக்கோங்க. அப்படி முடியாதுன்னா சாயந்தரம் 7 மணிக்கு மேல பண்ணுங்க. நான்வெஜ் நான் வீட்டுல செஞ்சுட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, குலதெய்வத்துக்கு நீங்க வேண்டும் போது நான்வெஜ் சாப்பிட்டுட்டு தான் பண்ணணும், பண்ணா அது சாப்பிடாம பண்ணக்கூடாது அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. குலதெய்வம்ன்றது நம்ம முன்னோர்கள், ஓகேவா? அதனால நம்ம என்ன பண்ணாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. போகி அன்னைக்கு நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. சரி, பொங்கலுக்கு என்ன பண்ணுவீங்க? நான் பொங்கலுக்கு வந்து என்ன பண்ணுவேன், நாங்க எல்லா காயும் போட்டு ஒரு குழம்பு, அதாவது நம்ம நாட்டு காயின்னு சொல்லுவோம்ல, அந்த பரங்கிக்காய், பூசணிக்காய், அதுக்கப்புறமா வந்து சக்கரவள்ளி கிழங்கு, எல்லா காயும் போட்டு ஒரு குழம்பு. நிறைய காயெல்லாம் போட்டு பொரியெல்லாம் பண்ண மாட்டோம்.
எல்லா காயும் போட்டு ஒரு குழம்பு. ஓகேங்களா? அப்புறமா என்னென்ன காயெல்லாம் சமைச்சனோ அது எல்லாமே ஒண்ணு ஒண்ணு எடுத்து வச்சுப்பேன். அது வந்து எதுக்குன்னா, ஒரு இலையில வந்து அப்படியே நம்ம விளைச்சல் நம்ம பண்ணல, நம்ம விவசாயம் கிடையாது. ஆனா யாரோ ஒரு விவசாயி விளைச்சுதான் பொங்கல் செலிப்ரேஷன் நம்ம பண்றோம். அன்னைக்கு அறுவடை பண்ணுவாங்க அப்படின்றதுனால நம்ம அன்னைக்கு சூரிய பகவானுக்கு வேண்டிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து சூரிய பொங்கல் வைக்கிற பழக்கம் இருக்கு. எனக்கு வந்து இங்க சென்னையில நாங்க அதெல்லாம் வைக்க முடியாது, அதனால வீட்டுலதான் பொங்கல் வைக்க போறோம். அந்த சூரியனுக்கு நம்ம படையல் போடும்போது வேண்டிக்கலாம். ஏன்னா அவர் வந்து நமக்கு நல்ல விதமா ஓட்டிட்டு போறதுனால நம்ம வாழ்க்கை நல்லா ஓட்டுது அப்படின்றதுனால சூரியருக்கு வந்து ஒரு நல்ல நன்றியை சொல்லிட்டு நம்ம வீட்டுல வந்து குழம்பெல்லாம் வச்சு படையெல்லாம் போட்டு சாப்பிட்டுருவோம். புது துணி போடுவோம் கம்பல்சரி. குழந்தைக்கு நாங்க என்னென்ன பண்றோமோ அது எல்லாத்தையுமே சொல்லி தருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாத்தையுமே நான் பொங்கல் அன்னைக்கு ஃபாலோ பண்ணுவேன். சரி, மாட்டு பொங்கலுக்கு என்ன பண்ணுவோம்னா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டுல மாடெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, மாட்டு பொங்கலுக்கும் நம்ம வழி பண்ணுவோங்க. நிறைய பேர் வந்து வீட்டுல புது துணி வச்சு படையல் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. நிறைய பேர் வீட்டுல வந்து புது துணி, அதாவது நம்ம பாட்டியோ தாத்தாவோ யாரோ ஒருத்தர் இறந்திருப்பாங்க. அன்னைக்கு நம்ம அதாவது சின்ன வயசுல கூட இறந்திருப்பாங்க, அவங்களுக்கு கூட புது துணி வைப்பாங்க. அந்த மாதிரி புது துணி வச்சு படையல் பண்றது இருந்தா பண்ணுங்க. அப்படி இல்லையானாலும் மாட்டு பொங்கல் அன்னைக்கு வீட்டுல வந்து திரும்பவும் குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு நம்ம முன்னோர்கள் இறந்தவங்க, நமக்கு தெரிஞ்சு இறந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள நினைச்சு நீங்க ஒரு வேண்டுதல் பண்ணிக்கோங்க. இல்ல இது எங்க மாமியார் வீட்டுல பண்ணுவாங்க, நாங்க பண்ணணுமா? ஏன்னா நிறைய பேர் நம்ம யோசிப்போம் இல்லையா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நம்ம வந்து வீட்டுல சும்மா விளக்கேத்தும் போது நம்ம அவங்கள நினைச்சு வேண்டிக்க போறோம், அவ்வளவுதான். சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நான் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு பண்ணுவேன். காணும் பொங்கல்னாக்கவேங்க நான் பெருசா எதுவும் பண்ண மாட்டேன். வெளியே போயிடுவோம் கம்பல்சரி, எங்கேயாவது வெளியே போயிடுவோம். காணும் பொங்கல்னாலே வெளியே போயிட்டு வர்றதுதான். ஸோ பெருசா எங்கன்னாக்க இந்த தண்ணி இருக்கிற மாதிரி பக்கத்துல ஏதாவது ஒரு இடம், பீச்சு, அப்படி இல்லை அப்படின்னாக்க எங்கேயாவது எக்ஸிபிஷன்ஸ் நிறைய போடுவாங்க. இப்ப சென்னை பொறுத்தவரையும் என்னன்னாக்க தீவுத்திடல் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. நீங்க சென்னை சுத்தி இருக்கீங்க அப்படின்னாக்க மதியம் 3 காணும் பொங்கல்னா ஃபுல் டேவுமே இருக்கும். ஸோ டைமிங் நீங்க ஆன்லைன்லயே வந்து சர்ச் பண்ணி கால் பண்ணி கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. 3 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரையும் ரெகுலர் டைம் இருக்கும். இது மார்ச் மாசம் வரையுமே இருக்கும் காணும் பொங்கல், காணும் பொங்கலுடைய எக்ஸிபிஷன்ஸ். ஓகேங்களா? அது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க தீவுத்திடல் போனீங்க அப்படின்னாக்க ரொம்ப ஜாலியா இருக்கும். குழந்தைங்களை கூட்டும்போதும் கரெக்டா இருக்கும். பெரியவங்க போனாலும் சரி, அங்க நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரியும் நம்ம கல்ச்சர் பத்தியும் நிறைய விஷயங்கள் வச்சிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம காணும் பொங்கல் அன்னைக்கு பார்க்கலாம். இதுதாங்க என்னுடைய பொங்கல் செலிப்ரேஷன். மேக்சிமம் இதுல 90% மாறாது. மேபி ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அதெல்லாம் நான் வந்து எதையும் பண்ணிக்க முடியாது இல்லையா? ஸோ ஆனா நாங்க வேண்டது அப்படின்னும் போது போகி அன்னைக்கு குலதெய்வத்தை வேண்டிப்போம், பொங்கல் அன்னைக்கு சூரிய பகவானை, மாட்டு பொங்கல் அன்னைக்கு திரும்பவும் குலதெய்வத்தை நாங்க நினைச்சுப்போம், காணும் பொங்கல் அன்னைக்கு வெளியே போயிட்டு வந்துடுவோம். இதுதான் பொங்கல் செலிப்ரேஷன். முடிஞ்ச அளவு வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கடவுளை நல்லா வேண்டும் போது கண்டிப்பா நடக்குங்க. நிறைய பேர் நான் நிறைய நேரம் கடவுளை வேண்டுறேன், ஆனா எனக்கு எதுவுமே நல்லது நடக்கல அப்படின்னு நெகட்டிவிட்டி யோசிக்கிறீங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க முழு நம்பிக்கையோடு வேண்டிட்டே இருங்க. எவ்வளவு நாள் நம்ம வேண்ட ஒரு நாள் நடக்கும் அப்படின்ட்டு இது பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே கஷ்டத்தை கடக்காம யாரும் வரமாட்டோம். கண்டிப்பா நல்லது நடக்கும்.
அதுக்கப்புறமா வந்து வேற என்ன விஷயம் சொல்லணும்? என்கிட்ட கேட்டிருந்த சிஸ்டர் வந்து அதான் பொங்கல் செலிப்ரேஷன் எப்படிக்கா பண்ணுவீங்க, போகி எதுக்காக celebrate பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு சொல்லிட்டேன். ஓகேவா? இப்போ நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன். சரி, அவங்க கிட்ட நம்ம இப்போ வீடியோ வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணி எடிட்லாம் பண்ண முடியாது அப்படின்றதுனால தான் live வந்துட்டேன். வேற என்ன, கோலம் டெய்லி கோலம் போடுங்க. கலர் கலரா கோலம் போட முடிஞ்சா போடுங்க. அப்படி இல்லையானாலும் கம்பல்சரி அந்த நிலவாசல் சொல்லுவோம் இல்லையா, மெயின் என்ட்ரன்ஸ், அங்க மட்டும் கண்டிப்பா ஒரு நம்ம அரிசி மாவு இருக்கு இல்லையா, பச்சரிசி மாவு, அதுல கோலம் போட முடிஞ்சா போடுங்க. ஏன்னா நம்ம பச்சரிசி மாவுல கோலம் போட்டோம்னாக்க நம்ம 1000 பேருக்கு அன்னதானம் பண்ண அளவுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா எத்தனையோ நமக்கு தெரியாத இது இருக்கும், எறும்பு எல்லாமே சாப்பிட்டுட்டு போகும். ஓகேவா? அதனால கம்பல்சரி நீங்க பச்சரிசி மாவுல ஒரு கோலமாவது போடுங்க. அட்லீஸ்ட் வீட்டுல அந்த நிலவாசலையாவது ஒரு கம்பி இழுத்து விடுங்க. முடிஞ்ச அளவு இந்த 3 நாளுமே காலைல ஒரு 6 மணிக்கு 5:30 மணிக்கு அந்த மாதிரி எழுந்துக்க பாத்துக்கோங்க. நம்ம வந்து இல்ல நாங்க எங்களுக்கு celebrate பண்றதே இல்லை, அப்படியே லேசியா ஓடுது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. பொங்கல் அன்னைக்கு நம்ம ஹாப்பியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம். இந்த வருஷம் நமக்கு ரொம்ப நல்லதா அமையும். நமக்கு வந்து பொங்கல் ரொம்ப முக்கியமானதுங்க. தமிழர் எல்லாருக்குமே பொங்கல் ரொம்ப முக்கியமானது. அதை வந்து நம்ம நல்லா celebrate பண்ணுவோம். ஒரு பொங்கல் வச்சு சாப்பிடுவோம். பொங்கல் எத்தனை வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா பொங்கல் அப்படின்னும் போது நம்ம 2 பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பொங்கல் அப்படின்னா சக்கரை பொங்கல் நம்ம வெல்லம் போட்டு வச்சிருவோம். ஓகேவா? இன்னொரு பொங்கல் வந்து என்னன்னாக்க இந்த மிளகு போட்டு வைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த பொங்கல் தாங்க. ஏன்னா ஸ்வீட்டும் காரமும் ரெண்டும் கலந்ததுதான் நமக்கு பொங்கல். ஸோ அதனால நீங்க அந்த மிளகு பொங்கல் அதையும் பண்ணிடுங்க. அதாவது சாதாவா நம்ம டிஃபனுக்கு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த பொங்கலையும் கொஞ்சமா இது பண்ணி காலையில பொங்கலுக்கு பொங்கல் சாப்பாடே சாப்பிட்டுருங்க. வடை பாயாசம் அது எல்லாமே பண்ண முடிஞ்ச மதியம் படையல்ல போட்டு பண்ணுங்க. எப்படியா இருந்தாலும் சாமியை உட்காந்து ஒரு 10 நிமிஷம் வேண்டுங்க, நமக்கு நல்லது கண்டிப்பா நடக்குங்க. எது celebrate பண்ண முடியலனாலும். ஏன்னா போன வருஷம் இந்த டைம் பொங்கல் அப்போ வந்து லக்கிக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருந்துச்சு. என்னால பொங்கல் எதுவுமே பண்ண முடியல. என்ன வேணும்? சின்ன ஸ்பூனா? இந்தா இந்த லக்கி. லக்கி அங்க தனியா சமையல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், கடவுளை நல்லா வேண்டுங்க. போன வருஷம் வந்து நானு சாமியே கும்பிட முடியல. கரெக்டா போகி அன்னைக்கு குழந்தைக்கு வந்து மெட்ராஸ் ஐ சொல்லுவோம் இல்லையா, ஐ இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவன் யாரையுமே கை மாறவே இல்லை. ஒரு வாரம் அளவுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா நான் வந்து வீட்டுல என்னால என்ன பண்றது, வீடு துடைக்கவும் முடியாது, கிளீன் பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியல. ஆனா கடவுள்கிட்ட மட்டும் வேண்டிக்கிட்டேன். குழந்தை கையிலேயே வச்சுக்கிட்டு எனக்கு வந்து கண்டிப்பா இந்த கஷ்டத்தை ஏன் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியல, கண்டிப்பா இந்த கஷ்டம் எல்லாம் போயிடணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலி இந்த வருஷமும் லக்கிக்கு இந்த டைமும் உடம்பு சரியில்லை. நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். ஜஸ்ட் கையில எல்லாமே அலர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் அவனுக்கு வந்திருக்கு. பட் இதெல்லாம் வரதான் செய்யும் குழந்தைங்களுக்கு, அதெல்லாம் கடந்து தான் போகணும். இப்போ ஓரளவுக்கு நான் அவனை ஆக்டிவா பண்ணி வச்சிருக்கேன். பட் 2 நாளா கைவிட்டு இறங்கல. ஓரளவுக்கு வீடியோ நாங்கள் க்ளீன் பண்ணிக்கோம். நான் வீடு க்ளீன் பண்ண வீலாகவும் போடுறேன். பெருசா நாங்க பண்ணல. ஏற்கனவே நாங்கள் அப்பப்போ எப்பவுமே க்ளீன் பண்ணிட்டே இருப்போம். பட் பொங்கல் அன்னைக்கு ஃபுல்லா க்ளீன் பண்ணணும் தான் நினைப்போம். ஏன்னா க்ளீன் பண்ணி நம்ம சாம்பிராணி காட்டணுமா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. பட் என்னால முழுசா க்ளீன் பண்ண முடியல, ஓரளவுக்கு நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். லக்கியும் வந்து இன்னும் ஒரு வாரம் ஆகும், அதுக்குள்ள சரியாயிடுவான். பட் போன வருஷத்தோட இந்த வருஷம் ஓகே, கடவுள் வந்து ஓரளவு இது பண்ணியிருக்காரு. ஸோ குழந்தை வச்சிருக்கவங்க திடீர் திடீர்னு உடம்பு சரியா போகும். அது வந்து நம்ம யாருமே தவிர்க்க முடியாது. நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம், அது ஒண்ணு நடக்கும். மறக்காம போகி அன்னைக்கு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. கண்டிப்பா கஷ்டமெல்லாம் போயிடுங்க, நல்லது நடக்கும். லக்கிமா ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
என்ன நீங்க என்ன சமைக்கிறீங்க சொல்லுங்க? என்ன சமைச்சீங்க? என்ன சமைச்சீங்க? சரி, நீங்க வீடியோ பேசுங்க. என்னென்ன பேசுவீங்க? என்னென்ன பேசுவ லக்கி? ஹாய். பேசு. சவுண்ட பேசுங்க. ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷன் லக்கி பேசுவாரு. நான் என்ன ரெக்கார்டிங் பண்ணோம் அப்படின்னாலும் லக்கி விட மாட்டாரு, ஏன்னா கூடவே அவரும் பேசுவாரு. அதனாலே நான் முடிஞ்ச அளவு வந்து லக்கி தூங்கும் போதே ரெக்கார்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் பேச ஆரம்பிச்சேனாக்க எப்படி சுத்தி வந்தும் அவன் தான் பேசிட்டே இருப்பான். லக்கிமா ஹாப்பி போகி சொல்லுங்க. போகி. சரி, போகியோ போகி மோள அடிச்சு எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்க? சொல்லுங்க, வாயில சொல்லுங்க. போகியோ போகி சொல்லுங்க. போகி போகியோ போகி. சரி, எல்லாருக்கும் தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ம் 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 நல்வாழ்த்துக்கள். ஓம் சரவண பவ சொல்லிடுங்க. ஓம் சரவண பவ. ம் ம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஹாய் சொல்லிடுங்க எல்லாருக்கும். சரி, நம்ம பாய் சொல்லிடலாமா? லைவ்ல இருந்து கிளம்பலாமா? ஏன்னா நாங்களும் சமையல் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஓகே, பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய். கிளீனிங் வீலாக் வந்து முடிஞ்சா இன்னைக்கு ஈவினிங் போடுறேன். பாய். ம் ம்.
பாய்.